வணக்கம். Palani Vinayaka Jothidam M P Aranganathan Gajamukhan astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போ பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி பாடல் எழுபத்தி ஆறு, அது மகாராஜ யோகத்தை பற்றி பேசியிருக்கார், பாடியிருக்கார் ஐயா. கூறினேன் கலைமதியும் ஒன்றில் நிற்க குருவெள்ளி தேர்ப்பாகன் ஆறேழு எட்டில் மாறினேன் மற்றோர்கள் மூன்று பத்து மைந்தனே லாபத்தில் ஏறி அமர நன்று சீறினேன் செம்பொன்னும் கோடியுண்டு சிவசிவா சீர்பெருகும் செல்வமுள்ளோன் தேறினேன் காலாள்கள் காலாள்கள் மெத்த உண்டு திடமாக புலிப்பாணி தெரிவித்தேனே. கூறுகிறேன், லக்கணத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்க குரு சுக்கிரன் புதன் ஆறு ஏழு எட்டில் இருக்க மற்ற கிரகங்கள் மூணு பத்து பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகன் சிறந்த பொன் பொருள் ஆடை ஆபரணம் கோடி கோடியாய் கொட்டி கிடக்கும் வகையில் செல்வந்தனாக இருப்பான் என்று சிவ அருளால் அவனுக்கு மென்மேலும் செல்வம் பெருகும் என்று அந்த ஜாதகனுக்கு தரைப்படையும் அதிகம் இருக்கும் என்று புலிப்பாணி கூறிவிட்டேன். கூறினேன் கலைமதியும் ஒன்றில் நிற்க. கூறுகிறேன், லக்னத்தில் கலைமதினா வளரவரை சந்திரன் இருக்க குரு வெள்ளி தேர்ப்பாகன் ஆறேழு எட்டில் குரு வெள்ளின சுக்கிரன் தேர்ப்பாகன புதன் ஆறு ஏழு எட்டில். அப்ப குரு வெள்ளி தேர்ப்பாகன் ஆறு ஏழு எட்டில் குரு சுக்கிரன் புதன் ஆறு ஏழு எட்டில் நிற்க மாறினேன் மற்றவர்கள் மூன்று பத்து மற்ற கிரகங்கள் மூன்று பத்து. அடுத்து நான் சொல்லிருக்கார் மைந்தனே லாபத்தில் ஏறி அமர நன்று. அப்ப மூணு பத்து பதினொன்னில் மற்ற கிரகங்கள் இருந்தால் சீரினே செம்பொன்னும் கோடியுண்டு, அவன் கோடீஸ்வரன், மண் மனை பொன் பொருள் உடையவன். சிவசிவா சீர்பெருகும் செல்வம் உள்ளோன். சிவன் அருளால் அவனுக்கு மென்மேலும் செல்வம் செல்வாக்கு ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் ரத்தினங்கள் கிடைக்கும்.
தேறினேன் காலாள்கள் மெத்த உண்டு. காலாள்னா காலால் படை, தரைப்படைன்னு சொல்லுவோம். அவனுக்கு வேலையாட்கள், காலாள்னா வேலை செய்கிற ஆட்கள், நம்ம தரைப்படைனா வேலை செய்கிற ஆட்கள். அவனுக்கு வேலையாட்கள் நிறைய வச்சிருப்பான். இப்போ கோடீஸ்வரன் இல்லைன்னா ஆள் இல்லாமையா இருக்கும். மெத்த உண்டு, நிறைய இருக்கும். திடமாக புலிப்பாணி தெரிவித்தனே, உறுதியா உண்மையா நிச்சயமாக அவனுக்கு அது இருக்கும் அப்படின்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. கூறினேன் கலைமதியும் ஒன்றில் நிற்க குருவெள்ளி தேர்ப்பாகன் ஆறு ஏழு எட்டில் மாறினேன் மற்றவர்கள் மூன்று பத்து மைந்தனே லாபத்தில் ஏறி அமர நன்று. சீரினேன் செம்பொன்னும் கோடியுண்டு சிவசிவா சீர்பெருகும் செல்வமுள்ளோன் தேறினேன் காலாள்கள் மெத்தமுண்டு திடமாக புலிப்பாணி தெரிவித்தேனே. கூறுகின்றேன் லக்னத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்க குரு சுக்கிரன் புதன் ஆறு ஏழு எட்டில் நிற்க மற்ற கிரகங்கள் மூணு பத்து பதினொன்னில். லக்னத்திற்கு ஃபர்ஸ்ட் சொல்றாரு, லக்னத்தில் சந்திரன் இருக்க, லக்னத்துக்கு ஆறு எட்டில் குரு புதன் சுக்கிரன் இருக்க, லக்னத்துக்கு மூணு பத்து பதினொன்னில் மற்ற கிரகங்கள் இருக்க அவன் கோடீஸ்வரன் உறுதியாக அப்படின்னு புலிப்பாணி மாறுதட்டி சொல்லியிருக்காரு. இந்த அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருக்கா செக் பண்ணுங்க. இதுல புலிப்பாணி நுணுக்கமாக பாடலை பாடி வைத்திருக்கார். இப்ப நம்ம புலிப்பாணி முந்நூறு பாட்டு பாடிட்டு ஒரு சில பாட்டுக்கு நம்ம விளக்கம் சொல்லுவோம், அதை வச்சு நீங்க மற்ற பாட்டுக்கு புரிஞ்சுக்குங்க. புலிப்பாணி அனைத்தையும் நுணுக்கமாக பாடி வச்சிருக்காரு. பாத்துங்க. கூறினேன் கலைமதியும், கலைமதின்னு என்ன? வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் அங்க கிடையாது அப்படின்னு யாரும் வச்சுக்கணும். இப்ப தேய்பிறை சந்திரனுக்கு இந்த குருவெளியில பலிக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்ப இந்த பாட்டெல்லாம் நுணுக்கமாக பாடப்பட்டது இந்த பாட்டுக்கு. ஏன்னா இப்ப வந்து இந்த பாட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பாடி முடிச்சிடணும், ஆறு நிமிஷத்துக்குள்ள மேக்சிமம். இந்த பாட்டை பாடிட்டு அடுத்து விளக்கம் சொல்றப்ப அந்த செய்யுள் எழுபத்தி ஆறுன்னு சொல்லி அதுக்கு நம்ம விளக்கம் சொல்லுவோம். எப்ப இந்த முந்நூறு பாட்டு முடிஞ்சோன்னே அடுத்து நூறா நூறா பாட்டுக்கு விளக்கம். அப்ப இந்த மாதிரி ஒரு பத்து பாட்டுக்கு சொல்லுவோம். மேக்சிமம் ஒரு முப்பது பாட்டுக்கு நான் சொல்றேன். நீங்க மித்த இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது பாட்டு நீங்க புரிஞ்சுக்குங்க. ஜோதிடம் உங்கள் பாக்கெட்டில். புலிப்பாணியை படித்தால் முழு ஜோதிடம். புலிப்பாணி பாடலுக்கு விளக்கம் தெரியாதவன் மரமண்ட ஜோசியன். எல்லாம் சொல்லுவாங்க புலிப்பாணி என்ன படிக்கின்றாரு, படிச்சு பாருங்களே. நன்றி.